ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி, அப்பெருமானார் அருளிச் செய்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய அருள் திறத்தையும் அவர் அருளாளர்களுக்கு கருணை பாலித்த திறத்தையும் அப்பெருமானாராகிய நாமம் நமசிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைந்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். அடியார் பெருமக்களே, சிவனருட் செல்வர்களே, சிவ அன்பர்களே, உங்கள் அனைவரது பொன்னார் திருவடிகளை முதலில் சிறியேன் சிவபாலா வணங்கிக் கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளிச் செய்த திருவாசகம் 8ஆம் திருமுறையில் 28வது பதிகமாகிய வாழாப்பத்து என்ற பதிகத்துல 6வது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. எனக்கு தெரிந்த வரையில் நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழையிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். இந்த பாடலினுடைய ராகம் மோகனம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால், பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய்.
செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே, செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த, அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளி நான் மறந்தேன். வஞ்சனே இனி இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வஞ்சனேன் இனி இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே, வருக என்று அருள் புரியாயே. ஏ. திருச்சிற்றம்பலம். பஞ்சின் மெல் அடியால் பங்கன் அப்படின்னா இந்த பஞ்சை விட மென்மையான திருவடியை உடைய உமாதேவியின் பங்கன்னா உமாதேவியை ஒரு பாகத்தில் கொண்டவன். அதுதான் சொல்றாரு சுவாமி, பஞ்சின் மெல்லடியால் பங்கா அப்படிங்கிறாரு. எப்படி? பஞ்சை காட்டிலும் மெல்லிய திருவடிகளை உடைய உமாதேவியை ஒரு பாகத்து கொண்டவனே நம்ம சிவபெருமான். உமாதேவியை ஒரு பாகத்து கொண்டவர். பற்று நான் மற்றிலேன் அப்படிங்கிறாரு. பெருமானே, எனக்கு உன்னை என்று வேறு பற்று எதன் மீதும் இல்லை, நீயே எனக்கு துணை. கண்டாய், தெரிந்துகோ, புரிந்து கொள் சாமி. பற்று நான் மற்றிலேன் கண்டாய், நீ உனக்கு தெரியும். செஞ்சேவே ஆண்டாய் அப்படின்னா சிறப்பாக, உண்மையாக, செம்மையாக என்னை ஆண்டாய். அதுல ஒன்றும் குறையில்லை. என்னை நீ சிறப்பாக செம்மையாக ஆட்கொண்டாய். சிவபுரத்துக்கு தலைவனே, சிவபுரத்து அரசே அப்படிங்கிறாரு. இந்த திருப்பெருந்துறை உரை சிவனே, திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கின்ற சிவபெருமானே அப்படிங்கிறாரு.
செம்மையாக என்னை ஆட்கொண்டாய். ஆட்கொண்டு நீ எனக்கு அளித்த அருளை அறியாமையால் மறந்த வஞ்சகனாகிய நாயேன் அஞ்சினேன். எப்படி அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினான் மறந்தேன். பெருமானே, நீ எனக்கு அளித்த அந்த என்னை சிறப்பாக நீ ஆண்டு கொண்டாய். ஆண்டு கொண்டதோடு மட்டுமல்ல, நாயை விட கடைப்பட்ட என்னை நீ ஆண்டு அளித்த அந்த அருளை மருளினால் என்னுடைய அறியாமையினால நான் மறந்து விட்ட சாமி. மறந்தவன் வஞ்சகன். எதையாவது ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அதை நம்ம கட்டுப்பாடை மீறிட்டோம்னா அவன் சரியில்லாதவன், அவன் வஞ்சகன், அவன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன்னை தாழ்த்தி கொள்கிறார். சுவாமி, நீ என்னை ஆட்கொண்டாய், ஆனால் நீ அளித்த அருளினை என்னுடைய அறியாமையால நான் மறந்துட்ட சாமி. மறந்ததுனால வஞ்சகனாக இங்கே வாழ்கிறேன். வஞ்சனாகிய நாயேன் நாயனேன். ஆனால் பெருமானே, உன்னை என்று வேறு துணை வஞ்சனேன் சுவாமி. நான் இங்கே இனிமே நான் எனக்கு வாழ விருப்பம் இல்லை. நீ பார் சாமி, நீ பார் என்னை. இந்த உலகில் வாழ்கிறேன், இனி இங்கு வாழ்கிறேன் கண்டாய் கான். எனக்கு உன்னுடைய திருவடிக்கு வாடா அப்படின்னு சொல்லு சாமி, வருக அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை அருள் புரி சாமி, எனக்கு அருளை புரி, எனக்கு அருளை புரி அப்படின்னு பெருமான் இந்த பாட்டுல சிவபெருமானாருடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்கிறார். எப்படி விண்ணப்பம் செய்கிறார்? சுவாமி உன்னால் ஒன்றும் குறையில்லை, சிறப்பாகவே நீ ஆண்டு கொண்டாய் அப்படிங்கிறார். சிவனே, நீ செம்மையாகத்தான் என்னை ஆட்கொண்டாய், நான் அறியாமையால் மறந்தேன், ஆகையால் அஞ்சினேன் சுவாமி, உன்னையன்றி வேறு துணை இல்லேன் சுவாமி, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், வாழேன், எனக்கு வருக என்று அருள் செய் சாமி என்பது இந்த பாடலினுடைய கருத்தாக அமைகிறது. அதாவது தந்தையிடம் நலம் வேண்டும் குழந்தை தந்தையின் பக்கத்தில் தாய் இருக்கின்ற போதுதான் வேண்டிக் கொள்ளும். அதுபோல இறைவனிடம் வருக என்ற அருள் அழைப்பை வேண்டுகிறார் மாணிக்க வாசகர் அடிகளார். இந்த திரு அருள் சக்தியாகிய உமை ஒரு கூரனாக விளங்குகின்ற நிலையை கண்டு இப்போது எம் வேண்டுதல் வீணாகாது என்ற குறிப்பு தோன்ற பஞ்சின் மெல்லடியால் பங்கா என விழிக்கின்றார். அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருக்கும்போது நம்ம எது கேட்டாலும் உடனே கிடைக்குமா?
அதனால பெருமான் எப்படி கேட்கிறாருன்னா, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கீங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அதுக்காக தான் சொல்றாரு. அப்படி ஒரு வரியை வைக்கிறாரு. பஞ்சின் மெல்லடியால் பங்கா, எனக்கு பற்றுலாம் வேற இல்லை அப்படிங்கிறார். பற்று பற்றப்படு பொருள். பற்றுன்னா எதையாவது நம்ம வந்து விரும்புதல், வேற ஏதாவது ஆசைப்படுறது, அதுதான். அதாவது உறுதுணை. இவ்வுலகில் தாயே தந்தை என்றும் தாரமே மனை மக்கள் என்றும் பற்றாவார். அனைவரும் பற்றின் காரணமாக பற்றியவர்கள் பற்று அற்றால் பற்ற மாட்டார்கள். பற்றியவர்கள் பற்று அற்றால் பற்ற மாட்டார்கள். அதாவது எதிலையாவது ஒரு பொருள்ல நமக்கு பற்று, நம்ம உறவு, இப்ப நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட யாருக்கிட்டையுமே நம்ம போய் பற்றோட வாழணும்னா அவங்க நம்மள்ட்ட கிட்ட வர மாட்டாங்க. அதை தான் இங்க சொல்றாங்க. உற்றார் யார் உளரோ உயிர்கொண்டு போம்பொழுது குற்றாலத்து உரையும் கூத்தா அப்படிம்பாரு. யாரு? திருநாவுக்கரசு பெருமானார். அப்படி நீ அன்றி உற்றார் யார் உளரோ, எனக்கு வேற யாரும் இல்ல சாமி, நீ தான் எனக்கு உற்ற துணை கடைசி காலத்துல குற்றாலத்தில் என்றது போல பற்றின்றியே எனக்கு பற்றாக எஞ்ஞான்றும் துணையாக விளங்குபவனே நீ என்பார். நீயல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் அப்படிங்கிறார் அந்த பாட்டுல. செஞ்சேவே அப்படின்னா செவ்வகையாக, என்னிடம் என்ன குறைகள் இருப்பினும் அவற்றை பொருட்படுத்தாது நீ செம்மையாகத்தான் ஆண்டாய் அடியேன். அடியேனே அடியேன் அன்று நீ அளித்த அருளினை என் அறியாமையால் மறந்தேன். ஆதலால் நின்பால் வர அஞ்சுகிறேன் சாமி. நான் மறந்துட்டேன் சாமி, நீ எனக்கு அருளை கொடுத்தாய், அந்த அருளை நான் மறந்துட்டேன். அதனால வஞ்சகனா இருக்கிற நான் உன்னுடைய திருவடிக்கு வர்றதுக்கு அஞ்சுகிறேன், பயமா இருக்கு. அதனால எனக்கு வருக என்று நீ பணித்தருள வேண்டும் அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் சிவபெருமானாரிடத்திலே விண்ணப்பிக்கிறார். ஆண்டு அப்படின்னா ஆட்கொண்டு, அந்த இடத்துக்கு குருவாக வந்து தலைநாளில் குறுந்தடியில் என கொள்ளுதலுமாம். அதான் ஆட்கொண்டு அப்படின்னு. அருளை என்றும் தியானிக்க என் மருள் தடையாயிருந்தது அப்படிங்கிறாரு. சுவாமி, உன்னுடைய அருளை நான் தியானம் செய்வதற்கு எனக்கு மருள்னா அந்த இருள், அறியாமை. அப்படி அந்த மருள் தடையாக இருந்தது. இருள் சூரியனை கண்டதும் விலகுவது போல வருக என நீ அழைத்தவுடன் என் மருள் விலகும். அதனால் அழைக்க என்று வேண்டிக் கொள்கிறார் மாணிக்க வாசகர். இந்த திருப்பாடல் முக்தி உபாயம் அறிவிப்பது. முக்தியை கேட்கிறார், சுவாமி எனக்கு முக்தியை கொடு அப்படின்னு.
அதுதான் இந்த பாடலுடைய பொருள். ஆக என்ன சொல்றாரு? பஞ்சின் மெல்லடியால் பங்கா நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செஞ்சேவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே திருப்பெரும் துறை உறை சிவனே, அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறைந்த வஞ்சனேன் இனி இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே அப்படிங்கிறாரு சுவாமி மாணிக்கவாசக பெருந்தகையார். பொருள் சுருக்கமா சொல்லணும்னா, பஞ்சை காட்டிலும் மெல்லிய திருவடிகளை உடைய உமாதேவியை ஒரு பாகத்து கொண்ட சிவபெருமானே, சிவபுரத்துக்கு அரசனே, திருப்பெரும் துறை என்ற பதியிலே உறைந்திருக்கின்ற சிவபெருமானே, செம்மையாக என்னை நீ ஆட்கொண்டாய். ஆட்கொண்டு நீ எனக்கு அளித்த அருளை அறியாமையால் மறந்த வஞ்சகனாகிய நாயேன் அஞ்சினேன் சுவாமி உன் திருவடிக்கு வருவதற்கு அப்படிங்கிறாரு. உன்னை அன்றி வேறு துணை எனக்கு யாரும் இல்லை சுவாமி, மற்ற பற்று எனக்கு இல்லை. கான் மற்ற பற்று இலேன் கண்டாய், என்ன கண்டாய்னா நீ பாரு, என்னை பாரு சுவாமி அப்படிங்கிறாரு. இந்த உலகில் வாழ்கிலேன் கண், நான் எனக்கு இனிமே இங்க நான் வாழ மாட்டேன் சாமி, ஆனா நீ எனக்கு வருகன்னு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லு, உன்னுடைய திருவடிக்கு நான் வந்துடுறேன். நீ வருக அப்படின்னு நீ அழைப்பு விடுத்துட்டீன்னா என் மனசுல இருக்கிற அந்த மருள், அந்த இருள் என்னை விட்டு ஓடி போகும். அந்த வார்த்தைக்கு உட்பட்டு நான் உன்னுடைய திருவடியை வந்து சேர்ந்துருவேன் சாமி அப்படின்னு இந்த பாட்டுல வந்து விண்ணப்பம் செய்கிறார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு திருவாசகத்துல சொல்லுவாரு. நம்ம திருமுறை பாடல்களை கேட்கறதோட பாடுறதோட மட்டும் இல்லாம ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு பதிகத்திற்கும் என்ன சுவாமி சொல்கிறார் அப்படிங்கிறத பொருள் உணர்ந்து நாம் சிவபெருமானாரிடத்துல நாள்தோறும் திருவாசகம், திருமுறை பாடல்களை நாம் வந்து திருமுறை பாடல்களை பாடி பதிகத்தினால் பெற முடியாதது வேறெதும் இல்லை. சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். தமிழுக்குத்தான் சிவபெருமான் செவிமடுத்தாரே தவிர வேற வேதங்களுக்கு சிவபெருமான் செவி மடுக்கவில்லை என்பதை நாம் இங்கே உணர வேண்டும். தமிழுக்கு ஆட்பட்டுதான் பஞ்சத்தை நீக்குவதற்காக அருளாளர்கள் வேண்டிய பொழுது திருவீழிமிழலையில பாட்டு, தமிழ் பாட்டு கேட்டுத்தான் காசே கொடுத்தாராம் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவாங்க. திருவீழிமிழலையில நீ நித்தம் காசு நல்கினீர், ஏன் கொடுத்தீர் தெரியுமா? இனிமையான தமிழ் பாட்டை கேட்கணுங்கிறதுக்காக நீ கொடுத்த சாமி அப்படிம்பாரு ஒரு இடத்துல. அந்த மாதிரி பெருமான் தமிழ் பாட்டுக்கு இந்த திருமுறை பாடல்களுக்கு செவிமடுத்து சிவபெருமானை நாம் வந்து திருமுறை பாடல்களால் அர்ச்சித்தோமேயானால் நமக்கு எல்லாம் கொடுப்பார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கொடுக்காததா? மாணிக்க வாசகருக்கு கொடுக்காததா?
ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் கொடுக்காததா? என்ன வேணும்? இம்மைக்கும் மறுமைக்கும் எல்லாத்துக்கும் சிவபெருமான் அனைத்தையும் கொடுப்பார். பொன்னும் மெய்பொருளும் போகமும் புணர்ப்பானை. அதோடு மட்டுமில்ல, நம்மளுடைய பிழையெல்லாம் பொறுப்பானை. பொறுத்துக்கிட்டதோடு இல்லாம பின்னாடி நம்மளுடைய பிழை செய்யாமல் இருப்பும் நமக்கு அருள் செய்வான். நம்ம இதுக்கு பிறகு பிழை செய்யாம இருக்கவும் அருள் செய்வான். இது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்றாரு, திருவாரூர்ல சொல்லுவார் இந்த ஒரு பதிகத்துல. எப்பா, நீங்க உங்களுடைய தவறுகளை மன்னிக்கிறதோடு மட்டும் இல்லப்பா, இனிமே நீங்க தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கும் பின்னை என் வினையை நான் இனிமே தவறு செய்யாமல் இருப்பதற்கு பணிப்பானை அப்படிம்பாரு. அப்படிப்பட்ட சிவபெருமானை தமிழ் பாடல்களால நாம் அர்ச்சித்து நாளும் வழிபட்டு சிவபெருமானாரிடத்துல உள்ளம் ஒன்றி நெற்றி நிறைய திருநீரை அணிந்து உருத்திராக்கம் அணிந்து சைவ திருமுறைகளை நாம் படித்து வாழ்வில் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.